கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நன்றி அப்படின்றது நம்ம உள்ளத்துல இருக்கணும். யாராவது ஒருத்தர் நமக்கு சின்ன உதவி செய்தாலும் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். லூக்கா பதினேழு பதினெட்டு. தேவனை துதிப்பதற்கு இந்த அந்நியனை ஒழிய மற்றொருவனும் திரும்பி வர காணோமே என்று சொல்லி. இது என்ன கதை அப்படின்றது நமக்கு தெரியும். நன்மை பெற்றவங்க எல்லாருமே வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லலை. நம்ம கடவுளுக்கு மட்டும் இல்லை, நமக்கு யார் உதவி செஞ்சாலும் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஒரு முறை ரெண்டு வழிப்போக்கர்கள் ரொம்ப தூரம் வெயிலில் நடந்து போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப களைப்பாக இருந்தாங்க. நிழலை தேடினாங்க. அப்போ ஒரு பெரிய மரம் ஒன்று நின்னுது. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மரத்தடியில் போய் உட்கார்ந்து அவங்க அந்த நிழல்ல ரொம்ப நேரம் இளைப்பாருனாங்க. திடீர்னு ஒருத்தர் சொன்னார், ரொம்ப பசிக்குது, இதில் ஏதாவது பழம் இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு. மேலே ஏறி பார்த்தா எந்த பழமும் இல்லை. அதனால அவர் அந்த மரத்தை ஏளனமாக சொன்னார், இது மொட்டையான மரம், இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த மரத்துலேருந்து திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அது சொல்லுச்சு, இவ்வளோ நேரம் என்னுடைய நிழல்ல இளைப்பாருனீங்களே, உங்களுக்கு ஏதாவது நன்றி இருக்கா? நீங்களாம் நன்றி கெட்ட ஜென்மங்கள் அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருக்குமே மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, பயமும் வந்துருச்சு. அங்கேருந்து கிளம்பி ஓடி போயிட்டாங்க. நம்ம சின்ன உதவி ஒருத்தர்கிட்ட வாங்கினாலும் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அவங்களால வேற உதவி நமக்கு செய்ய முடியலன்னா அவங்கள ஏளனமாக பேசக்கூடாது. அடுத்த கதையில் சந்திப்போம்.